Jai Sriram. Nextgen viewers அத்தனை பேருக்கும் 2026 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உண்மையாகவே இந்த நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இப்போ இந்த 12 ராசி பலன்கள் நம்ம சொல்ல போகிறோம். எப்படி சொல்ல போகிறோம் தெரியுமா? இது வரைக்கும் நீங்கள் நிறைய ராசி பலன் கேட்டிருப்பீங்க மற்ற சேனல்களில். நம்ம சேனலில் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நால்வர் அருளிய பதிகங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெற்றி பரிகாரங்கள் இருக்கக்கூடிய திருத்தலங்கள், இது வந்து நம்ம புதுசாக இப்போ நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ்க்காக இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சித்தர்கள், மகான்கள், வேத புருஷர்கள் வந்து சென்ற ஆலயங்களுக்கு எப்பயுமே பவர் ஜாஸ்தி. நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் இந்த மாதிரி வந்து ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு பிரச்சனை முடியணும், கல்யாணம் அப்படின்னா ஒரு பிரச்சனை முடியணும், ஒரு கடன் ஒரு கோயிலுக்கு போனால் முடியணும், ஒரு ஈகோ, நான் ஒரு ஈகோ பிடிச்ச ஆள் கூட பழகினேன் சார், அவன் வந்து ரொம்ப டார்ச்சர், அந்த ஈகோ சரியாகணும். இந்த மாதிரி நிறைய கோவில்கள், நிறைய அதிர்ஷ்ட குறிப்புகள் அதெல்லாம் நிறைய கொடுக்க போகிறோம். அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கிறது இந்த வாழ்வியல் பரிகாரங்கள்னு ஒன்று. இந்த வாழ்வியல் பரிகாரங்கள்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் ஈஸியாக செய்ய முடியுது. அதெல்லாம் வந்து 12 ராசிக்கும் 3 விஷயங்கள் 2026 நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ்க்கு கொடுக்க போகிறோம். அதிர்ஷ்ட குறிப்புகள், தேவாரம், திருவாசகம் பாடிய திருத்தலங்கள், முனிவர்கள் சென்ற திருத்தலங்கள், வெற்றி பரிகாரங்கள். மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், வாழ்வியல் பரிகாரம். 12 ராசிக்கு நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தடவை 2026 நீங்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகளை, செய்யக்கூடிய விஷயங்களை அற்புதமாக செஞ்சால் ஈஸியாக டெவலப் ஆகலாம். குறிப்பாக சொல்லப்போனால் வாழ்வியல் பரிகாரங்கள் நம்ம ஏற்கனவே செஞ்சிட்ருப்போம். நம்ம செஞ்சிட்ருக்கிற பரிகாரங்களை முறைப்படி செய்கிறது, அதுதான் வந்து வாழ்வியல் பரிகாரம், வேறு ஒன்றும் இல்லை. தெரியாமல் செஞ்சதை தெரிஞ்சு செய்ய போகிறோம், அவ்வளோதான் சிம்பிளான கான்செப்ட்டு. இப்போ இந்த 2026 மேசராசிக்கு எப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும், குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அதெல்லாம் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசியில் பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா குணங்கள், மற்றவர்களுக்கு உதவும் மனசு படைத்தவர்கள். இவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா உதவுற மனசு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே ஒருத்தருக்கு உதவுற மனசு இருந்தாலே நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். மிதுன ராசிக்காரர்கள் சாதிக்க ஆசைப்படுவார்கள். ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. வியாபாரம் இந்த 2026 ரொம்ப நல்லாயிருக்கும். மனசு கவலைகள் நீங்கும். இந்த வருடம் நீங்கள் போகக்கூடிய ஒரு திருக்கோயில், இந்த வருடம் நீங்கள் போகக்கூடிய திருக்கோயில் அற்புதமான திருக்கோயில், திருப்புவனம் சரபேஸ்வரர். திருப்புவனம் சரபேஸ்வரர் வந்து கோவில்களுக்கெல்லாம் தலைமை பீடம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சரபேஸ்வரருங்கிற ஒரு தெய்வத்தை வணங்கினவன் வாழ்க்கையில் கீழே விலகவே மாட்டான். அது ஒரு காற்று ராசியில் இருக்கக்கூடியவர் வணங்கினால் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இந்த வருஷம் சொல்லுங்கள் பார்க்கலாம். சார், ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சான் சார், திடீர்னு விட்டுட்டு போயிட்டான் சார். நிஜமா இல்லையா? நீங்கள் இந்த சரபேஸ்வரர், திருப்புவனம் சரபேஸ்வரர் தரிசனம் 100% உங்களுக்கு வெற்றியை தரும். அடுத்தது, உங்களுடைய வாழ்க்கையில் நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுற குழந்தைங்களுக்கு வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறவங்க பென்சிலோ ரப்பரோ அல்லது ஏதோ ஒரு சின்னதாக உங்களால் முடிஞ்சதை ஒரு குழந்தைக்கு வாங்கி கொடுங்க. அது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு வாழ்வியல் பரிகாரத்தின் மூலியமாக வெற்றியை தரும். அடுத்தது பாருங்கள், இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உயர் பதவி கிடைப்பதற்கு திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய புத பகவானை வணங்கிக் கொள்வது சிறப்பு. உண்மையாகவே சொல்கிறேன், மிதுன ராசிக்கு புதன் அற்புதமான பலன்களை சிறப்பாக செய்வார். அனைவருக்கும் எளிமையான பரிகாரங்கள். இந்த 12 மாதத்தில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியாதா? 2 மாதத்தில் போயிட்டு வர முடியாதா? ரொம்ப செலவு கம்மியாக இருக்கிற கோயில். அதிகபட்சம் இந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை முடிஞ்சால் ஒரு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. நிஜமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். இதுவரை 3 பரிகாரங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு நீங்கள் போகலை. வாழ்வியல் பரிகாரம், கோவில் திருத்தலம், இயற்கையான வழிமுறையில் ஏற்படக்கூடிய விமோச்சனங்கள், இதெல்லாம் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த 2026 நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் வருவதற்கு வாழ்த்துவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். யாராக இருந்தாலும் தாராளமாக கீழே ஸ்க்ரோலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் நல்ல ஒரு நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.